யார் யாருக்கு நீங்கள் பணம் வேணும் என்று விருப்பப்படுகிறீர்களோ அவர்கள் என்னுடைய நம்பருக்கு Screenshot அனுப்புங்க. அப்படியே அந்த நம்பருக்கு திரும்ப வந்துடும். இப்போ இந்த 4-5 போராட்டங்கள் கடந்த 2 வருடங்களாக 4-5 போராட்டங்கள் கலந்து கொண்டவர்கள், நான் கலந்து கொண்டேன். முக்கியமாக கலீல் பாஷா அவர் தலைவர், ராஜபூபதி சார், ராய் அகாடமி, முக்கியமாக கோச்சிங் சென்டர் வச்சுருக்கிற ஒரு 6-7 பேர் கலந்துக்கிட்டாங்க. வேறு யாரும் கலந்து கொள்ளவில்லை. அந்த அனுமதி கிடைத்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சுய ஒழுக்கத்துடன் எந்த விதமான பிரச்சனை, அதாவது ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏதாவது இதாகி எங்கள் மேலே கேஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆர்ப்பாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வர்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் வரமாட்டாங்க. வேணுமனே இதில் பிரச்சனை வரணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வரால் நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்கும். உயர்நீதிமன்ற அனுமதி திங்கட்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் நம்ம வந்து ஒரு அனுமதிக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ராய் அகாடமி ஓனர் வலன் சார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து முயற்சி எடுக்கிறாங்க. கடைசியாக நடந்த போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிற்கிறோம், கலீல் பாஷா நிற்கிறாங்க, நிறைய பேர் நிற்கிறாங்க. பட் இந்த group4 examination அப்படிங்கிறது வில்லேஜ் லெவலில் நடக்கக்கூடிய எக்ஸாம். ஸோ கிராம அளவில் எல்லாருமே பாதிக்கப்பட்டதுனால சென்னை போன்ற நகரங்கள் வேண்டாம்னு சொல்லி மதுரையை தேர்வு செஞ்சோம். அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ வந்து மதுரை போராட்டம் அனுமதி இல்லை அப்படிங்கிறது நேற்று வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போராட்டம் நம்ம நடத்துகிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை நடத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பெர்மிஷன் வந்து வாங்குவோம். எந்த இடம் என்ன ஏதுன்னு கேட்பாங்க. ஒரு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஏசி ஆஃபீஸ் அனுப்புவாங்க, அங்கேருந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே அனுப்புவாங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து கொடுத்துருவாங்க. மோஸ்ட்லி எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க ஃபஸ்ட். அப்புறமா வந்து அந்த போராட்டம் நடக்கிறதுக்கு முந்தின நாள் தான் வந்து ரிட்டனாக பெர்மிஷன் கொடுப்பாங்க. இது நார்மலாக நடக்கிறது. அனைத்து வகையான நடைமுறை டெட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் நடத்துனாங்க. ஸோ அப்படி தான் இப்போ நம்ம ஆரம்பத்தில் கொடுக்கும்பொழுது ஓவராலாக ஓகே அப்படிங்கும்பொழுது நம்ம வந்து பலதரப்பட்ட மாணவர்கள் எல்லா இடங்களையும் வர்றதுனால நம்ம வந்து என்ன சொல்கிறோம், ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணியிருந்தோம். இதற்கு முன்னர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இப்போவும் சொல்கிறேன், உயர்நீதிமன்ற அனுமதியுடன் உயர்நீதிமன்ற அனுமதி பெற்று அந்த அனுமதி கடிதத்தை மாணவர்கள் பார்வைக்கு வைத்து இந்த போராட்டம் மீண்டும் நடக்கும். அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இதற்கு முன்னர் நாங்கள் என்னென்ன போராட்டம் நடத்துகிறோங்கிறது பார்த்துக்கோங்க. அதாவது 24/12 டிசம்பர் 12 2024 group 1 examination சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா group2 objective முறை நடத்த வேண்டும், பிசிக்கலி சேலஞ்ச் SC/ST கோட்டாவை வந்து நிரப்பணும், டிஸ்கிரிப்டிவ் பேப்பரை சரியான முறையில் மதிப்பீடு செய்து ஃபைனல் கீஸ் OMR வழங்கணும், ஃபைனல் கீ OMRலாம் வழங்கணும்னு சொல்லி டிசம்பர் 12 2024 நம்ம அசோசியேஷனுக்கு தலைவர் கலீல் பாஷா அவர் தலைமையில் வந்து போராட்டம் நடத்துகிறோம். டிசம்பர் 12 2024. அதில் கலந்து கொண்டவர்கள் யார் அப்படின்னா நான் கலந்துக்கிட்டேன், கலீல் பாஷா கலந்துக்கிட்டாரு, ரேடியன் ராஜபூதி சார் கலந்துக்கிட்டாரு, ராய் அகாடமி சார் கலந்துக்கிட்டாரு, ஒரு 4-5 பேர் கலந்துக்கிட்டாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டாங்க. அதற்கு முன்னர் இது வந்து 2023 பிப்ரவரி 25, 2023 பிப்ரவரி 25, அந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற பிப்ரவரி 23ஆம் தேதி 22ஆம் தேதி நடைபெற்ற அந்த குரூப் 2 மெயின் எக்ஸாமினேஷனில் ஆன்சர் ஷீட்டை மாற்றி மாற்றி கொடுத்தாங்க. 54,000 பேர் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. அந்த எக்ஸாமினேஷனில் 54,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. அவங்க பாதிக்கப்படுறாங்க அந்த group 2 main examination issue. So இதுக்கு ஒரு போராட்டம் நடத்தணும். இது வந்து நம்முடைய தலைவர் திரு ராஜபூபதி சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆலோசனை எல்லாமே வந்து இது பண்ணாங்க. அதில் வந்து கலீல் பாஷா எல்லாமே. இது வந்து பிப்ரவரி 25, 2023. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு போராட்டம் 4/1/2025, 4/1/2025, அதாவது இந்த ஜனவரி 4ஆம் தேதி இதே மாதிரி இஷ்யூஸ் தான். முக்கியமாக வந்து TNPSC issue சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் நடத்தணும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து முக்கியமாக நாங்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டோம். ஓகே, அடுத்து ஃபைனலாக பிப்ரவரி 28, 17/5/2025, 18, அதாவது நம்முடைய மே 18, மே மாதம் 18, அது ஒரு போராட்டம். அது ஒரு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து சென்னையில். அண்ட் கடைசியாக வந்து ஒரு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணணும். இது எல்லா போராட்டங்களுமே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வைத்து தான் நடைபெற்றது. எல்லா போராட்டங்களும் சென்னையில் வைத்து நடைபெற்றது. எல்லா போராட்டங்களும் வந்து குரூப் 2 குரூப் 1 தேர்வு தொடர்பாக அனைத்து போராட்டங்களிலும் நான் கலந்து கொண்டேன். கடைசியாக நடந்த போராட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா நான் நிற்கிறோம், கலீல் பாஷா நிற்கிறாங்க, நிறைய பேர் நிற்கிறாங்க. பட் இந்த குரூப் 4 எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது வில்லேஜ் லெவலில் நடக்கக்கூடிய எக்ஸாம். ஸோ கிராம அளவில் எல்லாருமே பாதிக்கப்பட்டதுனால சென்னை போன்ற நகரங்கள் வேண்டாம்னு சொல்லி மதுரையை தேர்வு செஞ்சோம். இப்போ இந்த 4-5 போராட்டங்கள் கடந்த 2 வருடங்களாக 4-5 போராட்டங்கள் கலந்து கொண்டவர்கள் நான் கலந்து கொண்டேன். முக்கியமாக கலீல் பாஷா அவர் தலைவர், ராஜபூபதி சார், ராய் அகாடமி, முக்கியமாக கோச்சிங் சென்டர் வச்சிருக்கிற ஒரு 6-7 பேர் கலந்துக்கிட்டாங்க. வேறு யாரும் கலந்து கொள்ளவில்லை. நாங்கள் வந்து அது செய்வோம் இது செய்வோம் அப்படின்னு சொன்னால் யாருமே கலந்து கொள்ளலை. பட் நாங்கள் வந்து எப்போதுமே மாணவர்களுக்காக குரல் கொடுக்குறோம். அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஸோ எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து முக்கியமாக நாங்கள் தான் கையிலேருந்து செலவு பண்ணோம். ஒரு போராட்டத்துக்கு குறைந்தது ஒரு 30,000லேருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் செலவாகும். அது எல்லாமே வந்து கலீல் பாஷா அவர் செலவு பண்ணார், நான் செலவு பண்ணேன், ராஜபூபதி சார் செலவு பண்ணாங்க, ராய் அகாடமி செலவு பண்ணாங்க, நாங்கள் தான் வந்து பார்த்திங்க அப்படியே செலவு பண்ணோம். சத்யா சார், பூமிநாதன் சார் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணாங்க. நான் அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த ஒரு போராட்டம் மதுரையில் வைத்து group 4 direct attack on group 4, கிராமப்புற மாணவர்களை வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியம் மாணவர்கள் டைரெக்டாக அட்டாக் பண்ணதுனால நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால, ஏன்னா இந்த போராட்டத்தில் ஒரு 50 பேர் 60 பேர் கலந்துக்குவாங்க, அதில் வந்து ஒரு 100-200 பேர் கூட வரலாம் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம மாணவர்களுடன் நிதி வசூலித்தோம். இது வந்து ராஜபூபதி சார் வந்து நீங்கள் அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, கலீல் பாஷா சொன்னார், அதுக்காக மாணவர் நிதி வசூலித்தோம். இப்போ இது வந்து பெண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் வந்து நம்ம பெர்மிஷன் வாங்கி நம்ம பண்ண போகிறோம். கண்டிப்பாக அதை பண்ண போகிறோம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
பட் இதில் வந்து ஒரு சிலர் வந்து நேற்று தேவையில்லாத கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ மணி கலெக்ட் பண்ணீங்க, அதை வச்சு எவ்வளோ சம்பாதிச்சிங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இதுவரைக்கும் 4-5 போராட்டங்களில் நீங்களும் கலந்துக்கல, உங்களை இந்த மாதிரி கமெண்ட் போட சொன்னவங்களும் கலந்துக்கல, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. இருந்தாலும் இந்த போராட்டத்தில் மாணவர்களிடம் பெற்ற பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். உயர்நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி மீண்டும் போராட்டம் நடத்துவோம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ யார் யார் நீங்கள் கலந்துக்கிட்டீங்களோ உங்களுக்கு வந்து இல்லை சார் நான் வந்து ஒரு 100 ரூபா பே பண்ணேன், நான் ஒரு 200 ரூபா பே பண்ணேன், அந்த பணத்தை நீங்கள் திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லி என்னுடைய மொபைல் நம்பர் எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த பணம் அப்படியே ரிட்டர்ன் ஆகும். பணத்தை கொடுத்துட்டாரு இவர் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் போராட்டம் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி யாரும் நினைக்க வேணாம். போராட்டம் என்பது நம்முடைய உரிமை. தமிழில் எழுதி வேலை கிடைக்கவில்லை, தமிழில் எழுதினா மதிப்பெண் கொடுக்க மாட்டோம். கடந்த 15 ஆண்டுகளாக குரூப் 1 தேர்வில் தமிழில் எழுதி எத்தனை பேர் பாஸ் ஆனாங்க, ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கேட்டோம், அதையே டிஎன்பிஎஸ்சி கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. நான் தமிழ் எழுதி எத்தனை பேர் பாஸ் ஆனாங்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த 20% இடஒதுக்கீடு, அதாவது ஒரு ஏஎஸ்பியாக ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, ஐபிஎஸ் ஆகி டைரக்ட் ஏஎஸ்பி வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் தமிழ்நாட்டுக்காரரு. அவர் ஐபிஎஸ் ஆகும் பொழுது தமிழில் எழுதி ஐபிஎஸ் ஆகிறார், தமிழ்நாட்டை சொந்த மாநிலமாக கொண்டவர், கேரளா ஒர்க் பண்ணுறார். இங்கே டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எழுதும்போது அவர் பாஸ் ஆகலை. அவர் சொல்கிறார், நான் வந்து யூபிஎஸ்சியில் தமிழ் எழுதி பாஸ் ஆனேன், ஆனால் இங்கே டிஎன்பிஎஸ்சி தமிழ் எழுதி பாஸ் ஆகலை. ஸோ இதுதான் நம்ம கேட்குறோம், எதற்காக தமிழில் எழுதினால் மதிப்பெண் வழங்குவதில்லை, தமிழில் எழுதி எத்தனை பேர் பாஸ் ஆகிறாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு இன்ஃபர்மேஷனை கூட ஆர்டிஐயில் கேட்டால் டிஎன்பிஎஸ்சி கொடுக்கறதில்ல. கடைசியாக வந்து இது குரூப் 1 குரூப் 2 போன்ற பெரிய பெரிய தேர்வுகள், அதனால நீங்களாம் என்ன பண்ணீங்க, சரி யாருக்கோ நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க. கடைசியாக குரூப் 4க்கே வந்துட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது மாணவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்காக மாணவர்களுக்காக நம்ம ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தோம். உயர்நீதிமன்ற அனுமதியோடு இது நடக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ ஒரு சிலர் வந்து இதை வச்சு எவ்வளோ சம்பாதிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நான் வந்து யார் யார் நீங்கள் பணம் கொடுத்தீங்களோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால், ஒரு சிலர் இல்லை சார் நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க சார், நீங்கள் பார்த்துக்கோங்க சார், நீங்கள் போராட்டம் நடத்தணும் சார், அதுக்காக நாங்கள் பணம் கொடுத்தோம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சில கமெண்ட் போட்டதுனால நான் சொல்கிறேன், உங்களுக்கு யார் நீங்கள் பணம் கொடுத்தீங்களோ அதுக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்கிற நம்பருக்கு அந்த பணம் திருப்பி அனுப்பப்படும். இந்த பணத்தை வைத்து நீங்கள் போராட்டம் நடத்துங்கள் என்று கூறுபவர்களுக்காக அந்த போராட்டத்தை நடத்துவோம். ரொம்ப முக்கியமாக அதில் சொல்லணும்னா இந்த பணம்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சாய்ஸ் அகாடமி அவர் சொன்னார், முத்து கணேஷ் கிறிஸ்தோஃபா அவங்க சொன்னாங்க, சார் எவ்வளோ செலவாகுது நம்ம டிவைட் பண்ணிக்கிறோம் சார், அங்கே வந்து பார்த்துக்குறோம் சார், 5000 பேர் வந்தாலும் சரி 10,000 பேர் வந்தாலும் சரி சாப்பாடு செலவு நாங்கள் ஏற்றுக்கிறோம் சார், நாங்கள் கொடுக்குறோம் சார், அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ அதனால் போராட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதனால் இந்த மாதிரி ஒரு சில கமெண்ட்ஸ்க்கு தான் இந்த பதிவு போட்டிருந்தேன். ஏன்னா நாளைக்கு வந்து நம்மளை வந்து இவர் வந்து போராட்டம் நடத்துகிற சொல்லி பணம் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி 4 பேர் சொல்லுவாங்க, 4 பேர் சொல்ல வைப்பாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வரக்கூடிய group2 தேர்வில் பொது ஆங்கிலமும் பொது தமிழும் ஈக்குவலாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு விருப்பம். அது ஈக்குவலாக இருந்தால் ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து விழித்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து நிறைய பேர் மெயில் அனுப்புகிறாங்க, டிஎன்பிஎஸ்சிக்கு, சிஎம் செல்லுக்கு எல்லாமே மெயில் அனுப்புகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர், எல்லா எக்ஸாமுக்கும் மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லா ரெக்ரூட்மெண்ட் போர்டும் கொடுப்பாங்க. அதை தான் இப்போ கேட்குறோம், மாடல் கொஸ்டின் பேப்பர் அது வந்து டிஎன்பிஎஸ்சி வழங்க வேண்டும். ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோ போட்டிருந்தோம். யார் யாருக்கு நீங்கள் பணம் வேணும் என்று விருப்பப்படுகிறீர்களோ அவர்கள் என்னுடைய நம்பருக்கு Screenshot அனுப்புங்க. அப்படியே அந்த நம்பருக்கு திரும்ப வந்துடும். உயர்நீதிமன்ற அனுமதி திங்கட்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் நம்ம வந்து ஒரு அனுமதிக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ராய் அகாடமி ஓனர் பாலன் சார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து முயற்சி எடுக்கிறாங்க. அந்த அனுமதி கிடைத்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சுய ஒழுக்கத்துடன் எந்த விதமான பிரச்சனை, அதாவது ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏதாவது இதாகி எங்கள் மேலே கேஸ் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆர்ப்பாட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வர்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் வரமாட்டாங்க. வேணுமனே இதில் பிரச்சனை வரணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வரா நீங்கள் சொல்கிற மாதிரி நடக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம உரிமையை கேட்பதற்கு, அதாவது வந்து அரசியலமைப்பில் சொல்லியிருக்கிறாங்க உரிமைகளை கேட்கலாம்னு சொல்லிட்டு அதன் அடிப்படையில் நம்ம இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுத்தோம். எனிகோ உயர்நீதிமன்ற அனுமதி அடுத்த வாரம் திங்கள் செவ்வாய்களில் வந்து பார்த்திங்கன்னா அனுமதி பெற்று நம்ம அந்த போராட்டத்தை மீண்டும் தொடருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் யாரும் வந்து நீங்கள் வந்து ஐயோ நமக்கு தமிழில் இப்படி கேட்டாங்களே நம்ம வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு யாருமே நினைக்க வேண்டாம். பண விஷயத்துக்காக அந்த வீடியோ போட்டிருக்கோம். யார் யாருக்கு வேணுமோ நீங்கள் Screenshot அனுப்ப கண்டிப்பாக திருப்பி அனுப்பப்படும். நன்றி.